கௌதம் கம்பீர் அண்ட் அஜித் அகர்கர் இஷ்டம் போல பாத்தீங்கன்னா பிளேயிங் லெவனை செட் பண்ணிட்டு இருக்காங்க. இதனால பல பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா நீக்கப்பட்டுட்டு இருக்காங்க, திரும்பி திரும்பி உள்ள ஆட் ஆயிட்டுமே இருக்காங்க. கில் அணிக்கு தேவையா? மும்பை இந்தியன்ஸ் பாத்தீங்கன்னா முக்கியமான வீரரை மீண்டும் ரிஜிஸ்டர் பண்ண வச்சிருக்காங்க. என்ன பண்ண போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நான் வந்து சொல்லியிருந்தேன் எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். தஞ்சாவூர்ல ஆரம்பிச்சு திருச்சி மணப்பாறையில இருந்து கூடலூர், கோயம்புத்தூர், இந்த மாதிரி எக்கச்சக்க ஊர்கள்ல இருந்து பாத்தீங்கன்னா துபாய், ஸ்ரீலங்கா, அந்த மாதிரி வந்து நிறைய ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னா மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது பிளேயிங் லெவனை பொறுத்தளவு ரெட் பால் சீரீஸ்ல என்னென்ன மாதிரி பண்ணி டீமை வந்து அதல பாதாளத்துக்கு தள்ளினாங்களோ அதுல இருந்து மீண்டெழுந்து பாத்தீங்கன்னா ஓடி சீரீஸ்ல காப்பாத்துனது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா உண்மையிலே ரோகோ அண்டு கோலி அண்டு விராட் கோலி அண்டு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவர்கள் தான். அதே மாதிரி டி டுவெண்ட்டில காப்பாத்துனது யாருன்னா சரியான கம்பேக் பண்ணி ஹர்திக் பாண்டியா அவர்கள் தான் காப்பாத்திருந்தாரு. டி டுவெண்ட்டில one of the best wicket டேக்கரா வந்து ஹர்ஷ்தீப் சிங் தான் இருக்காரு. பல விக்கெட்டுகளை வந்து சாச்சிருக்காரு. பூம்ராவோட சேர்ந்து இவர் இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பல முறை சொல்லியிருக்கோம். அவருக்கு பதிலாக பாத்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா கொண்டு வந்தாங்க. இப்போ அவரை டீமுக்குள்ள கொண்டு வந்தோடனே பாத்தீங்கன்னா வேற மாதிரி விக்கெட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பூம்ரா பூம்ரான்னு சொல்லிட்டு பூம்ரா கையை உடச்சிக்கிட்டு இருந்தோம். இப்ப பார்க்கும்போது குல்தீப் இருந்திருந்தாரு அப்படின்னா ஆல்மோஸ்ட் முப்பது நாற்பத்தஞ்சு ரன்லே வந்து சுருட்டி இருப்பாங்க. எழுபது ரன்ல வேலைக்கே ஆயிருந்திருக்காரு போல இருக்கு. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வருண் சக்கரவர்த்தி செம்மையா பண்றாரு. பூம்ரா விக்கெட் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஹர்ஷ்தீப் சிங் பாத்தீங்கன்னா பவர் பிளேல விக்கெட் எடுத்துட்டாரு. சிவம் துபே விக்கெட் எடுக்கிறார், ஹர்திக் பாண்டியா விக்கெட் எடுக்கிறாரு. டீமே செட்டில்டா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த இடத்துலதான் நம்ம ஒரு விஷயத்த பார்க்கணும். ஓப்பனிங் தான் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் கரெக்டான பொசிஷன். அவரை தூக்கி ஃபைனல்ல போட்டு மிடில் ஆர்டரை இறக்கி விட்டு அவர் ஸ்லாட்லேயே இல்லை பாத்தீங்கன்னா காலி பண்ணி விட்டாங்க. அதே மாதிரி எண்ணற்ற வீரர்கள் இந்த மாதிரி லிஸ்ட் வந்து பெருசா வந்து போயிட்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லும். டெஸ்ட்ல நம்ம பார்த்துருந்தோம் வந்து கருண் நாயருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க, நம்ம சாய் சுதர்சனுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்க. அவரையும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட்டாங்க. அவர் டி டுவெண்ட்டில ஐபிஎல்ல நல்லா ஆடினாரு. அவரை தூக்கி டெஸ்ட்ல போட்டு இப்போ அவர் எங்க இருக்காருன்னு சொல்லிட்டு நம்மளே தேட வேண்டியதா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதனால பிளேயிங் லெவனை பொறுத்தளவு கில் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே இருந்திருக்கு. லாஸ்டா நடந்த எல்லா டி டுவெண்ட்டி சீரீஸையுமே பாருங்க, கில்லோட பர்ஃபார்மன்ஸை பாருங்க. அந்த இடத்துல நீங்க ஏன் வந்து சஞ்சு வந்து பொருத்த மாட்டேங்கிறீங்க அப்படின்ற கொஸ்டின் தான் பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இருக்கு. வெறும் டாஸ் போடுறதுக்கு மட்டும் சூரியகுமார் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. என்னைய பொறுத்தளவு அவரோட பர்ஃபார்மன்ஸ் லாஸ்ட் பத்து இன்னிங்ஸ் பாருங்க. நீங்க இருபது இன்னிங்ஸ் அதுக்கு மேலலாம் நீங்க எல்லாம் பார்க்க வேணாம். லாஸ்டா பத்து இன்னிங்ஸ் வந்து சூரியகுமாரோட இதை பாருங்க, ஆவரேஜை பாருங்க, எவ்வளோ ரன்கள் அடிச்சிருக்காரு பாருங்க, எவ்வளோ அரை சதங்களை பாருங்க, எவ்வளோ சதங்கள் பாருங்க, எதுவுமே இல்லை அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதுக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியாவோட கேப்டன்சில வந்து பாத்தீங்கன்னா டி டுவெண்ட்டி இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படின்றதான் என்னோட கருத்து. ஒன் டே பொறுத்தளவு நம்ம ரோஹித் சர்மாவை தவிர யாராலையுமே அந்த இடத்த வந்து நினைச்சு பார்க்கவே முடியாது. அவர் கேப்டனா இல்லைன்னா கூட பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து செம்மையாவே பண்றாரு. கே எல் ராகுல் ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து வந்து தொடரையுமே ஜெயிச்சு கொடுத்தாரு. முக்கியமான காரணம் ரோஹித் அண்ட் கோலி அப்படின்னே சொல்லலாம். இப்ப கில் தேவையா அப்படின்ற ஒரு இது ஆயிருக்கு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஃபோர் அடிச்சாரு, அடுத்த பால்லே அவுட்டு. சூரியகுமாரும் பாத்தீங்கன்னா அதே ஒரு நிலைமையில தான் இருக்காரு. இப்போ முல்லன்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா செகண்ட் டி டுவெண்ட்டி வந்து விளையாட போறாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் சேம் பிளேயிங் லெவனோட தான் போவாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்களே பாருங்க, ஹர்ஷித் ராணா வந்து ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியா வந்து எமர்ஜ் ஆத்த பார்த்துட்டு இருந்தாங்க. கரெக்டான நேரத்துல வந்து ஹர்திக் பாண்டியா வந்து உள்ள இறங்குனாரு. கரெக்டா வந்து இறங்குன நேரத்துல யாருமே அவரோட ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடவே இல்லை. இரநூறு ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடிட்டு இருந்தாரு. வேற யாருமே பேட்டிங் அந்த மாதிரி பண்ணவே இல்லை. அவர் ஒருத்தர் மட்டும்தான் அரை சதம் அடிச்சிருந்தாரு. அவரால் மட்டும்தான் வந்து டீம் வந்து ஜெயிக்கிற மாதிரி நிலைமைக்கு போச்சு. சப்போஸ் அவருமே வந்தோடனே அவுட் ஆயிருந்தாரு அப்படின்னா என்னை பொறுத்தளவு ஒரு நூத்தி முப்பது ரன் இந்தியா அடிக்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எனக்குமே தோணுது. அடுத்தா மும்பை இந்தியன்ஸை பத்தி ஒரு பிக் அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மும்பையை பொறுத்தளவு நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், அதாவது அவங்க டீம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா செட்டில்டா இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரே ஒரு பிரச்சனை தான் அவங்களுக்கு இருக்கு, விக்கெட் கீப்பர் அண்டு ஓப்பனிங் வந்து பிரச்சனை இருக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஜானி பேர்ஸ்டோ எடுக்க முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வந்து இல்லப்பா குர்பாஸை ட்ரை பண்ணலாமா, ஒரு சில பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்தியன் பவுலரா போய்க்கலாம், ஸோ இந்தியன் வந்து விக்கெட் கீப்பர் போகலாம் அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பை விட பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஆக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக்கை வந்து ரிஜிஸ்டர் பண்ண வச்சிருக்காங்க ஒரு டீம் அப்படின்ற ஒரு தகவல் வந்திருக்கு. அது வேற யாரும் இல்லை, மும்பையா தான் அதிகபட்ச சான்சஸ் இருக்கும். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா டீம்ல வந்து அவர் சூப்பராகவே ஆடி கொடுத்திருந்தாரு. ரோஹித் சர்மாவோட சேர்ந்து செம்மையான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருந்தாரு. அப்படி பார்க்கும்போது இப்போ வந்து இன்டர்நேஷனல்ல இருந்து ஒரு ஓய்வை அறிவிச்சாரு. அதுக்கப்புறம் வந்து மீண்டும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் டீம்ல சேர்ந்து ஹண்ட்ரட் போட்டு கொடுத்துருக்காரு டீமுக்காக. அதனால என்னைய பொறுத்தளவு அவர் ஒரு கோடிக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. போன இதில் பார்த்தீங்கன்னா டூ க்ரோக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ரோக்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தாரு. பெட்டிங்கை ஏற்றி விட்டாலுமே என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கோடிக்கு மேலே தான் போவார் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் மும்பை என்ன பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. சப்போஸ் வந்து ரெண்டு கோடிக்கு உள்ள ஒரு ஒன்றரை கோடி இல்லை ஒரு கோடி கிட்ட வந்தாரு அப்படின்னா கண்டிப்பா மும்பை அவரை ட்ரை பண்ணி தூக்குறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கு. அப்படி ஒரு நாலு கோடி அந்த மாதிரி போனாலுமே கூட பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு டீம் டெந்து அடுத்த ஐபிஎல்குள்ள வந்து ட்ரேட் பண்ணி அவரை எடுக்கிறதுக்கான வாய்ப்புமே ரொம்பவே அதிகமா இருக்கு. நீங்க சொல்லுங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் மும்பை அணி வேற யாரை வந்து ட்ரை பண்ணியிருக்கணும்? பவுலிங்கை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்ட்ரென்த் பண்ணிட்டாங்க. பேட்டிங்கை பொறுத்தவரை நான் சொன்னது அந்த ஒரே ஒரு குறை தான். அதை மட்டும் பார்த்துட்டாங்க அப்படின்னா டீம் வந்து செட்டில்ட் ஆயிரும். நீங்க சொல்லுங்க, இந்தியாவோட பிளேயிங் லெவன் வந்து ரெட் பால் சீரீஸ்ல என்ன மாத்திரம் நல்லா இருக்கும்? ஏன்னா ஒயிட் பால் சீரீஸை பொறுத்தளவு நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா பார்த்தீங்கன்னா டாமினேட்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரெட் பால் சைடு போனோம் அப்படின்னா அதில் பாதாளத்துல இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சொந்த மண்ணிலே பார்த்தீங்கன்னா ஒயிட் வாஷ் பண்ற நிலைமை ஆயிருக்கு. நீங்க சொல்லுங்க, பிளேயிங் லெவன் என்ன சேஞ்ச் பண்ணா ரெட் பால்ல வந்து நல்லா பண்ண முடியும்? நிறைய பிளேயர்ஸுமே நம்மள்ட்ட இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.